மேஷ ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தளவில் இந்த சனி பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை தராரு அப்படிங்கிறதையும் அதற்கான பரிகாரங்களையும் தான் நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாகவே மேஷ ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் நன்மையை தரக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை சனி பகவான் தரப்போகிறாரு அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த சனி பெயர்ச்சியில் மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறதுங்க. இந்த சனி பெயர்ச்சியில் மேஷ ராசியினருக்கு கிடைக்கக்கூடிய பலன்களும் பரிகாரமும் தான் நம்ம பார்க்க போகிறோம். மக்கள் எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த மாதமான மார்ச் இருபத்தி ஒம்போதாம் தேதி நடைபெற இருக்குதுங்க. சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை அவர் மீன ராசியில தாங்க இருக்க போகிறாரு. பொதுவாகவே ஒரு ராசியில் அதிக காலம் இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது சனி பகவான் தாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் நம்மளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். நீதிமான் தர்மகாரகன் என்று அழைக்கப்படுபவர் தாங்க சனி பகவான். மனிதன் செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப சுப பலன்களையும் அசுப பலன்களையும் கொடுப்பவர் தாங்க நம்ம சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பலம் வாய்ந்த கிரகம் அப்படின்னு தான் சொல்லலாம். பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசியில் சனி பெயர்ந்தாலும் அதற்கு முந்தைய அல்லது பிந்தைய ராசிகளை அதிக அளவில் பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதி, நேர்மை, தர்மம் ஆகியவற்றுக்கு உதாரணமான கிரகம் அப்படிங்கிறதுனால நல்லது கெட்டது இரண்டினுடைய தாக்கமுமே அதிக அளவு இருக்கும். அதனால் மக்கள் சனி பெயர்ச்சியை தான் அதிக அளவில் கவனிப்பாங்க. அந்த வகையில் இந்த சனி பெயர்ச்சியில் மேஷ ராசிக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குவோம். மேஷத்திற்கு விரய சனி கழுத்து மற்றும் தலைப்பகுதிகளில் அதீத கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. விரய சனியாக இருந்தாலும் ஏழரை சனிக்குள் வருகிறோம் அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கணும். எல்லோருக்காகவும் வேலை செய்வீங்க, மற்றவர்களுக்காக கடின உழைப்பை கொடுப்பீங்க, அனைத்து பிரச்சனைகளையுமே தாங்குவீங்க. அப்படிப்பட்ட மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட நற்பலன்களை இல்லை கெடு பலன்களை தரப்போகிறாரு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்பவே கவனம் செலுத்துறது நல்லதுங்க. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
அதனால் நம்மளுடைய உடலை ஏற்படக்கூடிய தீமைகளை தவிர்க்கலாங்க. உடற்பயிற்சி, தியானம் செய்வதே சனிப்பெயர்ச்சியில் உங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்த மூன்று மாதங்களுக்குள்ள திருவெங்காடு புதன் ஸ்தலத்துக்கு சென்று வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நற்பலன்களை தர வாய்ப்பு இருக்குது. ஒரு கிலோ பசுனை, திருநீறு, குங்குமத்தை கோயிலில் வைத்து வழிபட்டு அதை வீட்டிற்கு எடுத்து வந்து தினந்தோறும் பயன்படுத்துவது உங்களுக்கு எல்லா நற்பலன்களையும் அளிக்குங்க. எல்லா விதமான எதிர்ப்பு, சத்ரு, நோய் போன்றவை உங்களை விட்டு விலகிவிடுங்க. சனி பெயர்ச்சியானது மேஷ ராசிக்காரர்களுக்கு லாபத்தையே தரப்போகுது. குரு மூன்றாம் இடத்துக்கு போகிறார் அப்படிங்கிறதால தைரியத்தை குறைத்து கொண்டா பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ஊருக்கெல்லாம் பிரச்சனைக்கான தீர்வு கொடுக்கும் உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட போகுது. பதினொன்றில் ராகு வர்றதுனால பெரும் பணம் வருங்க. அதிக வண்டி வாகன மாற்றங்கள், நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது, திருமண காரியங்கள் எல்லாமே கை கூடுங்க. இந்த விஷயத்தில் விஷயத்தில் உங்களுக்கு யோகக்காரன் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே போல் புத்திர சந்தானம் ஏற்படும், குடும்பத்தில் அனுகூலம் ஏற்படும், பெற்றோருடன் இருந்து வந்த மனத்தாக்கங்கள் மாறுபடுங்க. அவர்களுடன் அந்யோன்யமாக இருக்க போறீங்க. பெரும் பணத்தை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுதுங்க. உங்களுடைய தொழில் வந்து விருத்தியாக போகுது. எந்த தொழிலை எடுத்தீங்க அப்படின்னாலும் அதில் வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளவு காலமாக ஒரு அடிமை தொழில் அப்படின்னு அந்த தொழிலில் தான் நீங்கள் இருந்திருப்பீங்க, இருந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி எல்லாமே மாறி உங்களுடைய தொழிலில் ரொம்பவே சிறப்பாக செயல்பட போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இனி மாறக்கூடிய தொழில், அறக்கட்டளை, கோயில் கட்டுவது போன்ற செயலெல்லாம் வந்து நீங்கள் ஈடுபட போகிறீங்க. இந்த சனிப்பெயர்ச்சியை பொறுத்தளவில் உங்களுக்கு நற்பலன்களை தருவார் அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நீங்கள் கூடுமான வர கோயில் காரியங்களில் ஈடுபட்டு பணி செய்து அதில் சிறப்பாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கெ கிடைக்கக்கூடிய கெடு பலன்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாங்க. ஏழைகளுக்கான விஷயங்களை செய்து கொடுப்பீங்க. அவர்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுத்து மகிழ்வீங்க. அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய பாடல்களை கேட்பது ரொம்பவே நன்மையை பயக்குங்க.
கேது ஐந்தாம் இடத்துல வர்றதுனால பூர்வ புண்ணிய தோஷம் ஏற்படாமல் தடுக்க நாற்பது, ஐம்பத்தி ஒம்பது, எழுபத்தி ஐந்தாவது பாடலை கேட்கறதுனால உங்களுக்கு மனதில் நல்ல எண்ணங்கள் உண்டேறும் உண்டேகுங்க. அனுமன் செவ்வாய்க்கான பாடல் கணபதி காயத்ரி அனுமன் கேட்கறதுனால மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குங்க. காலையில் எழுந்த உடனே விளக்கேற்றுவது, ஆயில் புல்லிங் செய்வது, உடற்பயிற்சி செய்து உங்கள் நாளை ஆரம்பிப்பது, இது எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டங்களையும் நற்பலன்களையும் உண்டாக்குங்க.